ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். அப்பொழுது ஈசாக்கு மிகவும் பிரமித்து நடுங்கி. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஈசாக்கு தன்னுடைய முதிர் வயதில் மிகுந்த மனவேதனைக்குரிய ஒரு தவறை அறியாமல் செய்தான். அந்த தவறை எண்ணி தன்னுடைய இறுதி நாட்களில் மிகுதியாக வருந்தியிருப்பான். காரணம், அவனுக்கு பிரியமானவனும் மூத்த மகனுமாகிய ஏசாவிற்கு செல்ல வேண்டிய ஆசீர்வாதங்களை அவன் இளையவனாகிய யாக்கோபுக்கு கொடுக்க நேர்ந்தது. அந்த தவறு நிகழ காரணம் என்னவென்றால், தனக்கு ருசிகரமான மாம்ச உணவை தருகின்றவன் என்ற காரணத்திற்காக ஏசாவின் மேல் அதிக பிரியம் காட்டியது. ஆம், அதன் விளைவே யாக்கோபு ஏசாவை போல வேடமிட்டு ருசியான உணவை கொண்டு வந்து தந்திரமாக ஏமாற்ற நேர்ந்தது. எப்போதுமே நமக்கு சில அனுகூலங்கள் கிடைக்கின்ற காரணத்தின் அடிப்படையில் ஒருவரை நாம் நண்பராகவும் வேண்டியவராகவும் எண்ணி செயல்படுவோமானால் அந்த அணுகுமுறை நமக்கு ஒரு நாள் மன கஷ்டங்களை கொண்டு வரும். பல நேரங்களில் பிறரால் நமக்கு கிடைக்கும் நன்மைகளும் நல்ல காரியங்களும் அவர்கள் உண்மையிலேயே நல்லவர்கள்தானா, நெருங்கி பழகத்தக்கவர்கள்தானா என்றெல்லாம் சிந்திக்க விடாமல் நம்மை தடுத்துவிடும். எனவே தேவ பிள்ளைகளே, ஒருவர் எப்படிப்பட்டவர், எதன் அடிப்படையில் நமக்கு உதவுகிறார் என்பதை சத்தியத்தின் வெளிச்சத்தில் பார்க்க வேண்டும். நண்பர்கள் செய்த நன்மை தீமையாவதும் உண்டு, பகைவர் செய்த தீமை நன்மையாவதும் உண்டு என்பதை புரிந்து வாழ வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.